வணக்கம். சாமுத்திரிகா லட்சணத்தில் புருவம், நெற்றி இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். இப்போது புருவங்கள் அடர்த்தியாக இருக்கும். பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு வரைஞ்ச மாதிரி அவ்வளோ அழகாக ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் பார்த்திங்கன்னா கல்வி, அரசியல், சினிமா, சின்னத்திரை எல்லா வகையிலும் புகழ் பெற்றிருப்பாங்க. செல்வந்தர்களாக இருப்பாங்க, பெரிய தொழிலதிபராக இருப்பாங்க. அவங்க கீழே நிறைய ஆயிரம் பேர் வேலை செய்வாங்க. நிறைய பேருக்கு சம்பளம் கொடுக்குற இடத்துல அவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட உன்னதமான உயர்வான புகழ், செல்வாக்கு, அந்தஸ்து உள்ள வாழ்க்கை வாழ்வார்கள். அதே மாதிரி மெலிதாக இருக்கும், ஒரு சாதாரணமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் நடுநிலைவாதியாக இருப்பாங்க. வாழ்க்கையில் போராட்ட குணம், கொஞ்சம் பணம் இருக்கும், கொஞ்சம் கஷ்டம் இருக்கும், கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் துன்பம், இது போன்ற நடுத்தரமான வாழ்க்கை வாழ்பவர்களாக அவர்கள் இருப்பார்கள். சில பேருக்கு புருவம் நம்ம வரைஞ்சாதான் உண்டு, அந்த அளவுக்கு ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள், அதாவது அது இல்லைன்னா மின்னல் மாதிரி இப்படி வளைஞ்சு கூட இருக்கும், புருவங்கள் வில் மாதிரி வளைஞ்சிருக்கும். அப்படிப்பட்டவர்கள் கர்வம் உள்ளவர்கள், பழிவாங்கும் எண்ணம் உள்ளவர்கள், தவறான சிந்தனை உள்ளவர்கள், மற்றவர்களை பொறாமையோடு பார்க்கின்ற குணம் உடையவர்கள், நிறைய தவறு, தவறான சிந்தனை, தவறான வழி, அவர்களும் தவறு செய்வார்கள், கூட இருக்கிறவங்களையும் தவறில் மாட்டி விட்டுருவாங்க. துன்பம், அமைதியின்மை, ஏக்கம், பண நஷ்டம், ஏழ்மை, வறுமை இவைகளிலே வாழக்கூடியவர்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. இப்படிப்பட்ட புருவங்கள் உடையவர்கள் வாழ்க்கையிலே துன்பம் துயரத்தோடு வாழ்வார்கள் அப்படின்னு சொல்லுது. அடுத்து நெற்றி, அகன்ற நெற்றி உடையவர்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அகலமாக இருக்கும் நெற்றி. அவங்க அறிவு, சிந்தனை, பேராற்றல் மிக்கவர்கள். நீங்கள் பெரிய பேராசிரியர்கள், விஞ்ஞானிகள், மிகப்பெரிய கண்டுபிடிப்பாளர்கள், தேச தலைவர்கள் அப்படின்னு நீங்கள் அடுக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட உன்னதமான உலக உலகத்தில் எல்லாருக்கும் தெரிகின்ற ஒரு நபராக அப்புகழின் உச்சிக்கு செல்வார்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணம் உள்ளவர்கள். அடுத்து குறுகிய நெற்றியும் அதில் கோடுகள் இருக்கும். அவர்களும் சிந்தனையாளர்கள். ஒவ்வொரு நிமிஷமும் சிந்தனை செய்து கொண்டே இருப்பார்கள். அடுத்து அடுத்து படைப்புகளை கண்டுபிடித்து கொண்டே இருப்பார்கள். ஒவ்வொரு நாளும் உயர்வான படிகளிலே ஏறிக்கொண்டிருப்பார்கள். அவர்களுடைய வாழ்க்கை மிகச்சிறந்ததாக இருக்கும். எல்லோரும் திரும்பி பார்க்க வைக்கிற அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில் பல நிகழ்வுகளை சாதித்து கொண்டே இருப்பார்கள். அதே மாதிரி மிக குறுகிய நெற்றி இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏழ்மை, கடன், பிரச்சனை அப்படிங்கிறதுல குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இல்லாமல், நிம்மதி இல்லாமல் பல போராட்டத்திலேயே வாழ்க்கை இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு சொந்தக்காரர்கள் இந்த சிறுகிய குறுகிய நெற்றி, கோடு இல்லாத நெற்றி. இந்த கோடு நெற்றியில் சிந்திக்கும் போது வருபவர்கள் சிந்தனையாளர்கள். அந்த கோடே இல்லை அப்படின்னாக்கா அவர்கள் வாழ் வாழ்க்கையில் வறுமை, தொல்லை, பிரச்சனை இவைகளிலே சிக்கிக்கொண்டு ஒவ்வொரு நிமிஷமும் நிம்மதி இல்லாமல் வறுமையிலும் கஷ்டத்திலும் துன்பத்திலும் இருப்பார்கள். திருமண வாழ்க்கை சிறக்காது, கணவன் மனைவி உறவு நல்லா இருக்காது, குழந்தை பாக்கியம் தள்ளி போகும், பல பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இவை எல்லாத்துக்குமே பரிகாரம் உண்டு. திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் என்னுடைய தொலைபேசிக்கு தொடர்பு கொண்டு தாராளமாக அந்த பரிகாரம் கேட்டுக்கொள்ளலாம். இந்த இந்த உடலமைப்பை நம்ம மாற்றவே முடியாது. சாகிற வரை இந்த உடலமைப்பு இப்படி தான் இருக்கும். ஆனால் இதற்குரிய பரிகாரங்கள் அந்த மகான்களே சொல்லியிருக்கார். அதை நான் உங்களுக்கு வெளியிடுறேன். தயவுசெய்து நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பட்டன் அனுப்புங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே பதிவாக வெளியிட்டு கொண்டிருக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். வாழ்த்துக்கள், வணக்கம்.